நான் கேட்டேன் அவர்கிட்ட, சித்தப்பா இதெல்லாம் என்ன, ஏன் இப்படி பண்றாங்க, எனக்கு இதை பாக்குறதுக்கு எனக்கும் புரியும் இல்லைங்களா என்ன நடக்குதுன்றது, அதனால கேட்டேன். அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், காமராஜருக்கே மகன் இருக்கு அப்படின்னு சொன்ன சமுதாயம் இது. இந்த மாதிரி நம்மளோட தமிழ் தலைவர்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரியான பெண்களை வச்சு அசிங்கப்படுத்தக்கூடிய வரலாறு நிறைய இருக்கு. முத்துராமலிங்க தேவருக்கு கல்யாணம் பண்ணி வச்ச சமுதாயம் இது. அதனால எனக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை, நம்ம கொள்கையை பார்ப்போம் அப்படின்ற வார்த்தை தான் அவர் சொன்னார்.
பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாருன்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அதான் நடக்குதா?
இது காதல்னு ஒண்ணு இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்துல யாராவது காதல்னு ஒண்ணு இருந்தா இப்படி முச்சந்தில நின்னு இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா? ஏதாவது
எதனால வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு? இது கன்சென்ட் தானா? அவங்க வந்து கற்பழிப்பு.
அப்படி ஒரு என்ன சொல்றது, ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்லை. ஆங்கிலத்துல கமிட்மெண்ட் சொல்லுவாங்களா, அப்படி ஒன்னே இல்லை. அது சரியே வரல. அதோட அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு 6-7 மாசம் தான் பேசியிருப்போம் வச்சிருப்போம் பேசியிருப்போம் வச்சிருப்போம் பேசியிருப்போம் வச்சிருப்போம். நான் ஒரு 6 மாசம் சிறைக்கு போன போது 10ல, அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை.
மாட்டேன். என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன். எனக்கு நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க. என் சந்தோஷம் நசுங்கி போச்சு, வாழ்க்கை நாசமா போச்சு. ஆனா நீ சந்தோஷமா வாழ்க்கணும்னு மட்டும் நினைக்காதே, அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
என்ன இருந்தாலும் நீ சாதாரண பொண்ணு தானே, விவரமா எதையும் சிந்திக்கிறதில்ல. லட்சியமே இல்லாத என் வாழ்க்கையில ஒரு புனர்ஜென்மத்தை உருவாக்குன உன்னை ஏமாத்துவேனா? காட்டி கொடுக்கணும்னாலும் உன்னால மட்டுமே முடியும். இதெல்லாம் யோசிச்சுதான் நான் வேறொரு பொண்ணை தேர்ந்தெடுத்தேன்.
என்னை ஏமாத்த மாட்டீங்களே?
இல்ல, நான் உன்னை ஏமாத்த மாட்டேன். தேர்ந்தெடுத்தது வேற ஒரு பொண்ணா இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க போறது உன்னதான். நீ என்னோட செல்லம்.